அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ். மீண்டும் ஒரு நில விற்பனை வலையொலி பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நில விற்பனை பதிவிற்குள் செல்லும் முன்பு நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பதிவிற்கான லைக் பொத்தானை அழுத்தி பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். உங்களிடத்தில் ஏதேனும் சொத்துக்கள் விற்பனைக்கு உள்ளதா? உங்கள் சொத்துக்களை விற்க வேண்டுமா? நமது வலையொலி வாயிலாக உங்கள் சொத்து விற்பனை பதிவுகளை ஒளிபரப்பி நாங்கள் ப்ரமோட் செய்து தருகிறோம். உங்கள் விற்பனை தகவல்களை ஆறு இரண்டு மூன்று எட்டு நான்கு நான்கு எட்டு மூன்று இரண்டு ஆறு என்ற எண்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக மட்டும் தகவல்களை பகிருங்கள். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள இணைப்பை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலியில் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தார் தாலுகா கடம்பூர் சார் பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட இளவேலங்கால் கிராமத்திலிருந்து ஒரு ஏக்கர் முப்பத்தி ஏழு சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த இடம் கயத்தார் டு எப்போதும் வென்றான் முப்பத்தி இரண்டு அடி மங்கம்மாள் இருவழிச்சாலையின் மேலேயே அமைந்துள்ளது. இந்த நிலம் நூற்றி அறுபது அடி ரோடு முகப்போடு அமைந்துள்ளது. இந்த நிலம் கிராமத்திற்கு மிக மிக அருகிலேயே அமைந்துள்ளது. மூன்று மினி உயர் மின்னழுத்த கம்பிகள் இந்த நிலத்தின் வழியாக செல்கின்றன. மின் இணைப்பை எளிதில் பெறும் வகையில் இந்நிலத்தின் அருகிலேயே இபி லைன் செல்கிறது. இந்த நிலத்தின் முன் பகுதியிலேயே பஞ்சாயத்து போர்வெல் அமைந்துள்ளதனால் நல்ல தண்ணீர் கிடைக்கும் வகையில் இந்த நிலம் அமைந்துள்ளது. இந்த நிலம் நல்ல சமதள பரப்பாக அமைந்துள்ளதனால் குட்டி பண்ணை அமைக்க ஏற்ற இடமாக அமைந்துள்ளது. இந்த இடத்தின் பக்கத்திலேயே பஸ் நிறுத்தம் அமைந்துள்ளது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கயத்தார், கடம்பூர் என அனைத்து ஊர்களுக்கும் செல்லக்கூடிய பஸ்கள் இந்த இடத்தில் நின்று செல்கின்றன. இந்த நிலத்தில் கம்பி வேலியோ ஆழ்குழாய் கிணறோ அமைக்கப்படவில்லை. தார் சாலையிலிருந்து இந்த நிலம் இரண்டு அடி பள்ளமாக காணப்படுகிறது. இந்த மண்ணில் சிறிய சிறிய கற்கள் கலந்து காணப்படுகிறது. இந்த நிலம் நேரடி உரிமையாளர் விற்பனையில் உள்ளது. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து போதுமானது. இந்த நிலத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை மொத்தமாக பதினஞ்சு லட்சம் மட்டுமே. இதுவே இறுதியான விலையில்லை, பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு ஜேசிபிகள் கிடைக்கும். தேவைப்படுபவர்கள் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். இந்த நிலம் பற்றிய தகவல்களை மேலும் அறியவும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள முகவரின் அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது ஜிஎம் ப்ராப்பர்ட்டிஸ் என்ற நமது வலையொலி பதிவை பார்த்துவிட்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பனை செய்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதை அறிவித்துக் கொள்கிறோம். நமது தகவல் பதிவுகள் பிடித்திருந்தால் லைக் செய்து பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.